இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆறாவது மாதம் முதலாம் தேதியிலே உங்களை வரவேற்கின்றேன். இந்த நாளை பார்க்கும்படியாக கிருபை செய்த தேவாதி தேவனையும் கர்த்தாதி கர்த்தரையும் மகிமைப்படுத்துகிறோம், கனப்படுத்துகிறோம், துதி ஸ்தோத்திரத்தை ஏறெடுக்கிறோம். ஹல்லேலூயா. இப்ப இன்றைய நாள் நமக்கு ஆண்டவர் கொடுக்கிற வாக்கு தத்தம் ஒன்று ராஜாக்கள் பதினேழு பதினாலு. கர்த்தர் தேசத்தின் மேல் மழையை கட்டளையிடும் நாள் மட்டும் பானையில் மா செலவழிந்து போவதும் இல்லை, கலசத்தில் எண்ணெய் குறைந்து போவதும் இல்லை. இல்லை சொல்லுங்க. தேசத்தின் மக்கள் அதிகமாய் விக்கிரக ஆராதனை, விபச்சாரங்கள், வேசித்தனம் இப்படி செய்து கொண்டிருக்கிற காலத்திலே எலியாவை கொண்டு ஆண்டவர் அந்த தேசத்துக்கு ஒரு சாபத்தை கட்டளையிடுகிறார். என்னன்னா, மூன்று வருடம் என்ன பண்ணாது, மழை பெய்யாது. அப்போ மூன்று வருடம் ஒரு தேசத்துல மழை பெய்யல அப்படின்னா அந்த தேசத்துல இருக்கிற ஜனங்கள் குடிக்க தண்ணீர் கிடைக்காம, உழைக்க வேலை கிடைக்காம, சாப்பிட வருமானம் இல்லாம செத்துட்டு இருந்தாங்க ஜனங்க. ஆடு மாடுகள்லாம் செத்துச்சு, மரங்கள் செத்துச்சு, கொடிகள் செத்துச்சு. அந்த காலகட்டத்திலே அந்த இஸ்ரவேல் தேசத்திலே சாரிபாத் என்ற ஒரு ஊர் இருந்தது. அந்த ஊரிலே ஒரு விதவை இருந்தார். அவர் கர்த்தருக்கென்று உண்மையும் உத்தமமான ஒரு விதவையாகத்தான் இருந்திருக்க முடியும். ஏன் அப்படின்னா, எவ்வளோ விதவைகள் இருக்கும்போது அந்த விதவை வீட்டுக்கு ஏன் இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஊழியக்காரனை அனுப்பினார் என்றால் அவள் உண்மை உத்தமமா இருந்ததுனால தான். அப்படிதான் இருந்திருக்கும் கண்டிப்பா. அப்ப இந்த இடத்துல பாருங்க, அவளும் வறுமையிலும் வேதனையிலும் இருக்கும்போது அந்த வேதனையை தாங்க முடியாம தன்னுடைய மகன் பட்னி கிடந்து சாவறத பார்த்து கொண்டிருக்க முடியாம அவங்க என்ன செய்யறாங்கன்னா சாவறதுக்கு முடிவு பண்ணிட்டாங்க. அப்ப அவங்க எப்படி சாவலாம் அப்படின்னு முடிவு எடுக்கிறாங்கன்னா, ஒரு பானையில இருக்கிற மாவை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமா அவங்க அப்பா சுட்டு சுட்டு சாப்பிட்டாங்க. இனி அந்த பானையிலையும் மாவு இல்லை, பக்கத்துலையும் கேட்க முடியாது. ஏன்னா எல்லா இடங்களையும் வறுமை, வேதனை, பசி, பட்னி, கொடுமை, வியாதி, வேதனை தான். அப்ப பானையில எல்லா மாவும் தீர்ந்து போன பிறகு ஒரு பிடி மாவு மட்டும் பானையில இருக்கு. அந்த ஒரு பிடி மாவை அந்த விதவை தாயார் எடுத்து கலசத்துல கொஞ்சோண்டு எண்ணெய் இருக்கு, எண்ணெயை ஊத்தி அதை என்ன பண்ணோம், அடை போல சுட்டு அதுல ஏதோ ஒரு விஷத்தை வச்சு தானும் தன் பிள்ளையும் சாப்பிட்டுட்டு சாவணுங்கிறதுக்காக ரெடி பண்ணிட்டு இருக்கிறான். இந்த அப்பத்தை சுட்டு சாப்பிட்டுட்டு சாவணும் அப்படின்னு அவ சொல்றா. அந்த இடத்துல பாருங்களேன், பதினொன்னு, கொண்டு வர அவள் போகிற போது அவன் அவளை நோக்கி கூப்பிட்டு, கொஞ்சம் அப்பம் உன் கையில் எனக்கு கொண்டு வா என்றாள். பன்னெண்டு, அதற்கு அவள் பானையில் ஒரு பிடி மாவும், எவ்வளவு இருக்க, கலயத்தில் கொஞ்சம் எண்ணெயும் அல்லாமல் என்னிடத்தில் ஒரு அடையும் இல்லை என்று உம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன். இதோ நானும் என் குமாரனும் சாப்பிட்டு செத்து போக. சாப்பிட்டு. அப்ப என் அன்பு சகோதரனே சகோதரிகளே, சாப்பாடு ஒரு மனிதனுடைய உயிருக்குத்தான் நாம் சாப் உயிர் வாழ்வதற்காக சாப்பிட்றோம். தூங்காதீங்க, கண்ணை மூடிங்க, மூடாதீங்க. ஆனா இந்த இடத்துல அந்த அம்மா சொல்லுது, இந்த சாப்பாட்டை சாப்பிட்டுட்டு நாங்க சாவ போறோம். எவ்வளவு ஒரு கொடுமையான நிலையை பாருங்க. இப்ப இந்த இடத்துல அன்பு சகோதரன் ரெண்டு விதமான காரணங்கள் இருக்கு. ரெண்டு விதமான காரணம் இருக்கு. ஒண்ணு என்ன? ஒரு காரணம், ஒன்று சாமுவேல் பதினைந்து இருபத்தி மூன்றை ஒருவர் வாசிப்போம். ஒன்று சாமுவேல் பதினைந்து இருபத்தி மூன்று.
ரெண்டகம் பண்ணுதல்
ரெண்டகம் பண்ணுதல்
பில்லிசூனிய பாவத்திற்கும்
பில்லி சூனிய பாவத்திற்கும் முரட்டாட்டம் பண்ணுதல் அவபக்திக்கும் விக்கிரக ஆராதனைக்கும் சரியா இருக்கிறது.
முரட்டாட்டம் பண்ணுதல் அவபக்திக்கும் விக்கிரக ஆராதனைக்கும் சரியாயிருக்கிறது. நீ கர்த்தருடைய வார்த்தையை
நீ கர்த்தருடைய வார்த்தையை நல்லா கேட்டுங்க, கர்த்தருடைய தூங்காதீங்க, கர்த்தருடைய வார்த்தையை எல்லாம் சொல்லுங்க.
கர்த்தருடைய வார்த்தையை
இன்றைக்கு காலை நேரத்திலே தூங்காதீங்க என் அன்பு சகோதரனே சகோதரிகள், நான் கேட்கிறேன், கர்த்தருடைய வார்த்தை, வார்த்தையை அங்க புள்ளி ஸ்டாப் வைக்கிறாங்க. வார்த்தை எப்படி வரும்? ஒரு பாஸ்டர் மூலமாகவோ அல்லது நீங்க பைபிள் படிக்கும் போதோ அந்த வார்த்தை உங்களுக்கு வரும். அந்த வார்த்தையை நீங்க படித்து அதன் அர்த்தத்தை புரிந்து கொண்டு அதற்கு நீங்கள் கை கீழ்ப்படிந்து அப்படி உங்கள் வாழ்க்கையில் நடக்க வேண்டும். இதுதான் கர்த்தருடைய கட்டளை. அப்ப நீங்க ஒண்ணு வசனத்தை படிக்கிறீங்க, அதோட அர்த்தத்தை புரிஞ்சுக்கிறீங்க. ஆனா கடைசியில நான் அதுக்கு கீழ்ப்படிய மாட்டேன்னு நாம சொல்லும்போது அந்த அது போலவே ஒரு சர்ச்சோட பாஸ்டர் நியாயமான ஒரு செயலை சொல்லும்போது நீங்கள் அந்த வார்த்தைக்கு கேட்டு அதுக்கு கீழ்ப்படிந்து அதை ஏற்றுக்கொண்டு அப்படி நடக்கணும். இதுதான் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற கட்டளை. ஆனா நாம அநேக நேரம் என்ன பண்றதுன்னா, பாஸ்டர் ஏன் அப்படி சொன்னாரு அப்படின்னு சொல்லி அந்த வார்த்தையை கேட்ட பிறகு அந்த வார்த்தைக்கு விரோதமா இன்னும் செயல்படுறது. இப்ப சர்ச்சில தூங்காதப்பா அப்படின்னு ஒரு பாஸ்டர் சொன்னா, ஆமா இவர் மட்டும் தூங்க மாட்டாரா? ஒரு வார்த்தை. ரெண்டாவது வார்த்தை, தூங்குனா என்ன, நான் தூங்குறேன் அவர் என்னதான் பண்றான்னு பார்ப்போம் அப்படின்னு வேணுங்கன்னு கண்ணை மூடிக்கிட்டு என்ன பண்றது, இப்படி தூங்கும்போது இதை வந்து வேதம் என்ன சொல்லுதுன்னா, முரட்டாட்டம் பண்றது. நீ சொல், நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கிறேன். இப்படி நாம் செய்யும் போது அது எதற்கு சமமாகுதுன்னா, ஒரு விக்கிரக கோயில்ல போய் ஒரு பூசாரியை பார்த்து ஒரு சிலையை முன்னாடி நின்று அந்த சிலைக்கு முன்னாடி அந்த சிலை தான் கடவுள்னு சொல்லி அந்த கடவுளுக்கு ஆராதனை பண்ணி அந்த கடவுளுடைய கடவுளா ஏற்றுக்கொண்டு அந்த கடவுளை தன்னுடைய தெய்வமாக்கி கொண்டவர்கள் எவ்வளவு கஷ்டப்படுவாங்களோ, எவ்வளவு வேதனைப்படுவார்களோ, அத்தனை வேதனையும் இயேசுவை வணங்கி கொண்டிருக்கிற நமக்கு வரும் அப்படின்னு வேதம் சொல்லுகிறது. நாம நினைப்போம், எந்த விக்கிரக கோயிலுக்கு நம்ம போனோம், எந்த சிலையை நான் வணங்கினேன், எந்த சிலைக்கு நான் பூ போட்டேன், எந்த சிலையை வந்து வணங்கிட்டு நான் வீட்டுக்கு கொண்டு வந்தேன் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது ஆண்டவர் சொல்றாரு, நான் சொன்ன வார்த்தையை கேட்டு அதுக்கு கீழ்ப்படியில்லை அப்படின்னாவே, அல்லது பாஸ்டர் ஒரு வார்த்தையை சொல்லி அதுக்கு கீழ்ப்படியில்லைன்னா அதுக்கு என்ன ஆகும்? சில மனைவிகள் இருப்பாங்க, ஏம்மா ஒரு ஒரு மணி நேரம் ஜெபம் பண்ணுமா அப்படின்னு கணவர் சொல்லுவாரு. இந்த அம்மா ஜெபமும் பண்ணாது, அந்த நேரத்துல வழக்கமா வருஷ கணக்கில் தூங்கிட்டு இருக்கோம். இவரு அந்த அம்மாட்ட தனிப்பட்ட முறையில மனைவி தானேன்னு சொல்லிட்டு, என்னம்மா உன்னை நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்தது காசு கேட்கல பணம் கேட்கல, நீ ஜெபம் பண்ணி என்னை ஒரு நல்ல ஆளாக்குவ அப்படின்னு பார்த்தா நீ அஞ்சு மணிக்கு தூங்குன, ஆறு மணிக்கு தூங்குன, ஏழு மணி வரைக்கும் தூங்குறியம்மா அப்படின்னு கணவர் என்ன பண்ணுவாரு சொல்லுவார். அது எதன் அடிப்படையில் சொல்றாருன்னா, வேதம் சொல்லுகிறது, அதிகாலையில் என்னை தேடுகிறவன் கண்டடைவான்.
என்னை கண்டடைகிறான்.
அப்போ கடவுளும் என்ன சொல்றாருன்னா, நீ வந்து ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு மேல நீ தூங்கக்கூடாது, தூங்குனீன்னா அது தப்பு அப்படிங்கிறாரு. அப்ப கணவனும் சொல்றாரு, எப்பா நீ தூங்கக்கூடாது தப்பு அப்படின்னு. அப்ப நம்ம நகை கழட்டின நகை போட்ட நம்ம மனைவிமார்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, வழக்கம் போல அவங்க தூங்குற கதையை வேணுக்குன்னு செய்வாங்க.
சரின்னு அவர் என்ன பண்ணுவாரு, தாங்க முடியாம மனம் நொந்து போய் ஒரு ரெண்டு பேர்ட்ட சொல்லுவார், என்னங்க நீங்க வந்து உங்க பொண்ணை விட்டுட்டு போனீங்க, நல்லா ஜெபம் பண்ணணும்னு சொன்னீங்க, நல்லா ஆராதனை பண்ணணும்னு சொன்னீங்க, எப்ப பார்த்தாலும் தூங்கிட்டு இருக்குங்க, ஒரு நாள் கூட காலையில எந்திரிச்சு பைபிள் வாசிக்க மாட்டுது, ஜெபம் பண்ண மாட்டுது அப்படின்னு சொல்லுவார். உடனே அப்பங்காரர் என்ன பண்ணுவாரு, ஃபோன் பண்ணி, ஏமா அப்படி செய்கிற, அவர் நல்லா ஜெபிக்கிறவராக இருக்கிறாரு, தீர்க்க தரிசனம் உரைக்கிறவராக இருக்காரு, எங்க பார்த்தாலும் போறாரு, நீ ஏமா அப்படி செய்கிற அப்படின்னு பொண்ணை வந்து என்ன பண்ணுவார், ஃபோன் பண்ணி கேட்பார். இது அவருடைய வார்த்தை கிடையாது, கர்த்தருடைய வார்த்தை. உடனே அந்த பொண்ணு என்ன செய்யும், புருஷங்காரன் வந்தாலும் சோறு போட்டு கொடுக்காது, துணி துவைக்காது, தூக்கு கயிறை கட்டிட்டு நிற்கும். நகையெல்லாம் கட்டியிருக்கோம், வெள்ளை புடவை கட்டியிருக்கோம், அல்லது நகை கூட போட்டிருக்கோம், ஞானசானம் எடுத்திருக்கோம். ஆனால் என்ன பண்ணுவான், தூக்கு கயிறு கட்டினான். இவன் புருஷன் ஐயோ ஏமா தூக்கு கயிறு கட்டினா பின்ன என்ன, என்னை பத்தி நீ எல்லாத்தையும் சொல்லிட்டு வர்ற அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்ப பாருங்க, தனிப்பட்ட முறையில சொன்னாலும் நான் தூங்கிக்கிட்டு தான் இருப்பேன், நீ உங்க அப்பா அம்மாட்ட சொன்னாலும் நீ எல்லார்ட்டும் சொல்லிட்ட அப்படின்னு சொல்லிட்டு நான் தூங்கிட்டு தான் இருப்பேன். நான் தூங்குறது தூங்குவேன் தான், நீ என்னை தனிப்பட்ட முறையில சொன்னாலும் நான் மாத்திக்க மாட்டேன், நீ பத்து பேர்ட்ட சொன்னாலும் மாத்திக்க மாட்டேன், ஆனா நான் என்ன செய்வேன், தூங்கிக்கிட்டு தான் இருப்பேன் அப்படின்னு ஒரு ஒரு பெண் சொன்னா, ஒரு மனைவி சொன்னா அவனுடைய நிலைமை என்ன ஆகும்னு பாருங்க. அப்பா அப்பா ஏமா ஊரெல்லாம் சொல்லிட்டு வந்துடுறாரு நான் தூங்குறேன் தூங்குறேன்னு, என் மானமே போகுது அப்படிங்கிறத விட அந்த மனைவி என்ன பண்ணியிருக்கணும், ஏங்க நீங்க சொல்றது ரைட்டு தான், பைபிள்ல கூட சொல்லப்பட்டிருக்குது, அதிகாலை தூங்குறவன் தூங்கக்கூடாது, அதிகாலையில் தேடுவன் கண்டடைவான், வாங்க நம்ம சேர்ந்து தேடுவோம், நீங்க சொல்றது ரைட்டுங்கிற ஒரு மனைவி தான் சரியானவ. அதை விட்டுட்டு இவன் என்ன பண்ணுவாங்க, இப்படி உள்ளதை அப்படி பெரட்டி அப்படி பெரட்டி கடைசியில் அவங்களுடைய முடிவு என்னன்னா, நீ அப்பன்ட்ட சொன்னாலும் சரி, என்னிட்ட தனிப்பட்ட முறையிலையும் சொன்னாலும் சரி, நான் என்ன பண்ண மாட்டேன், மாற்றிக்கொள்ள மாட்டேன் அப்படின்னு ஒரு விசுவாசி நீங்க இங்க வந்து உட்கார்ந்துருந்தீங்க அப்படின்னு சொன்னா, உங்களையும் என்னையும் குறித்து சொல்லுகிறார், நாம் விக்கிரக ஆராதனை செய்கிறவர்களாய் மாறுகிறோம். அப்ப நான் எழுபது சதவீதம் எல்லாத்தையும் நல்லது தானங்க செய்யறேன், அப்புறம் ஒரு முப்பது சதவீதம் நான் வந்து கெட்டது செஞ்சா என்ன அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, ஆண்டவர் சொல்றாரு நூறு சதவீதம் அல்லது தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதம் நீ எப்படி இருக்கணும், சரியானது செய்கிற ஆளாய் நான் மாற வேண்டும். Praise the Lord. இது மனைவிக்கு மட்டும் கிடையாது, கணவனுக்கும் பொருந்தும். அப்ப அந்த மனைவி என்ன சொல்லுவாங்க, பர்சனலா ஆயிரம் முறை சொல்லிட்டு தான் அவன் அப்பங்காரன்ட்ட சொல்லுவான். ஆனா அந்த மனைவி என்ன குற்றச்சாட்டு வைப்பாங்கன்னா, என்னி என்னிடம் சொன்னா நான் செஞ்சிருப்பேங்க அப்படின்னு ஒரு பொய்யை சொல்லுவாங்க.
இதுதான் ரெண்டகம் பண்றது. ரெண்டகம்னா பொய் சொல்றது. ஒண்ணு கீழ்ப்படியாத பாவத்தோட அந்த பொய்யும் சேர்ந்துக்கும். ஒரு புருஷன்காரன் வந்து ஒரு பொண்டாட்டிட்டு சொல்லாமலா போய் பப்ளிக்ல சொல்ல போறான். உன்கிட்ட சொல்லி சொல்லி பார்த்து பார்த்து அதை கடைபிடிக்காத போதுதான் அதை என்ன பண்றான், வெளியில போய் சொல்றான். ஆனா அதுக்கு தீர்மானம் என்னன்னா, நீ கரெக்டா எந்திரிக்கணும். ஆனா நான் நீ எவன்கிட்ட சொன்னாலும் சரி, உன் மேல திரும்பி திரும்பி குற்றச்சாட்டை கொண்டு வருவான். ஆனா நான் எந்திரிக்க மாட்டேன் அப்படின்னா எப்படி, ஜெபம் பண்ண மாட்டேன், பைபிள் வாசிக்க மாட்டேன் அப்படிங்கும்போது அவர்கள்தான் இந்த யாரு இந்த விதவைக்கு சமமாகறான். எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த விதவை ரெண்டு விதமான தவறு செய்கிறான். இந்த விதவை ரெண்டு விதமான தவறு செய்கிறான். ரெண்டு விதமான தவறு என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒன்று, பானை மா குறையிற வரைக்கும் அவன் என்ன பண்ணல, கர்த்தருக்கு உரியதை கொடுக்கவே இல்லை. எலியா வந்து சொல்றான், இந்த ஒரு பிடி மாவை நீ எங்க கொடுத்துருக்கணும், உன் வறுமையினாலும் வேதனையினாலும் இந்த மாவுல இருக்கிற ஒரு பகுதியை நான் கர்த்தருக்கு கொடுக்க மாட்டேன். ஏன் கொடுக்க மாட்டேன்? என் சூழ்நிலையை பார்க்கிறேன், எங்க பார்த்தாலும் பஞ்சம், இந்த நிலைமையில கர்த்தருக்கு ஒரு பிடியை நான் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொன்னா நான் பட்னி தான் கிடக்கணும், அதனால நான் கொடுக்க மாட்டேன். சில பேர் சொல்லுவாங்க, ஏங்க தசம்பாகம் கொடுக்கறது இல்ல, ஏங்க காணிக்கை கொடுக்கறது இல்ல, எங்களுக்கே எங்க வருமானம் பத்தலைங்க, எங்களுக்கே எங்களுடைய என்ன உழைப்பு பத்தல, நான் கர்த்தருக்கு எப்படிங்க கொடுக்கறது, நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி வச்சிருப்பாங்க. ஆனா இந்த விதவை கிட்ட வந்து ஆண்டவர் சொல்றது என்ன, உலகமெல்லாம் பஞ்சம்தான், பசி தான், உன் பிள்ளையும் பட்டினி கிடக்கு, நீ பட்டினி கிடக்கு, ஆனால் அந்த பானையில உள்ள ஒரு பிடி யாருக்கு சொந்தம்?
கர்த்தருக்கு
கர்த்தருக்கு சொந்தம். முதல்ல எனக்கு கொடு அப்படிங்கிறார்.
ஆமென்.
அப்ப அந்த அம்மா கீழ்ப்படிஞ்சு அந்த வார்த்தையை கேட்டு உடனே அவங்க ரெண்டகம் பண்ணல, முரட்டாட்டம் பண்ணாம, என்ன பாஸ்டர் இப்படி சொல்றாரு, நானே சாப்பிட போறேன் தின்னுட்டு அப்படின்னு சொல்றேன், இதுல வந்து கொஞ்சம் கேட்கறது நியாயமா நீதியான்னு அவர் கேட்கல. அந்த அம்மா கேட்கல. உடனே அதை என்ன பண்ண, கர்த்தருக்கு கொடுத்தாங்க.
ஆமென். ஸ்தோத்திரம்.
அப்ப இந்த ஒன்னாம் தேதி இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதரனை சகோதரிகளே, பானையில எல்லாத்தையும் நீ சாப்பிட்டுட்ட, ஒரு பிடி அது கர்த்தருக்குரியது. அந்த ஒரு பிடி பானையில் இருந்துச்சுன்னா அது உங்களுக்கும் சாபம், நம்முடைய பிள்ளைக்கும் சாபம்.
ஆமென்.
இன்றைக்கு நான் சொல்லுகிறேன், இந்த ஒன்னாம் தேதியில சொல்லுகிறேன், அந்த ஒரு பிடி எடுத்துட்டு வந்து யார்கிட்ட கொடுங்க?
கர்த்தரிடத்தில்
கர்த்தர்ட்ட கொடுங்க. என்ன தெரியுமா நடக்கும்? சியோனில் இருந்து உன்னை அந்த பானை முழுவதும் நிரம்பும்.
ஆசீர்வதிப்பார். ஆமென்.
Praise the Lord.
ஆமென்.
ஒரு பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, பானை என்பது ஒரு மனிதனை தான் குறிக்குது. பானையில் இருக்கிறது ஒரு பிடி மாவு என்பது என்ன அப்படின்னா, நம்மள்கிட்ட இருக்கிற சின்ன சின்ன பாவங்கள். சொல்லுங்க, சின்ன சின்ன ஆசைகள்ங்கிறாங்க, சின்ன சின்ன பாவங்கள்.
சின்ன சின்ன பாவம்.
நான் தான் எல்லாத்தையும் சரி பண்ணிட்டேன் பாஸ்டர், இந்த ஒரு பிடி தானே இருக்கு, இதனால எனக்கு எந்த நஷ்டமும் வராது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதுதான் தப்பு. உங்கள் எல்லா பாவத்தையும் விட்டுட்ட நீங்க இன்றைக்கு ஒன்னாம் தேதியில ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த ஒரு பிடி பாவத்தையும் நீங்க வெளியில எடுத்து கர்த்தர்ட்ட ஒப்பு கொடுத்தீங்கன்னா இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாய் மாறும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அப்ப இந்த வாக்கு தத்தம் உங்களுக்கு பொருந்தும். அப்ப ஒரு பிடி பாவம், சின்ன சின்ன பாவம் உங்கள்கிட்ட என்ன இருக்கு அப்படி என்று இப்பொழுது நீங்கள் ஒரு சாறிபாத்து விதவையை போல மாறி இக்கட்டான ஒரு சூழ்நிலையா இருக்கலாம், அல்லது விடிஞ்சா சாகணுங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கலாம், கடன்ல இருக்கலாம், வியாதியில இருக்கலாம். உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்ற ஒரே ஒரு காரியம் என்னன்னா, அந்த ஒரு பிடியை வெளியில எடுங்க. உங்க பானைங்கிறது உங்க உருவம் தான், நீங்க தான் அந்த பானை. அந்த பானையில ஒரு பிடிங்கிறது சின்ன சின்ன பாவங்களை கீழ்ப்படியாமையை குறிக்குது. அதை எடுத்து நீங்க வெளியில போட்டுட்டீங்கன்னா அது உங்கள் வாழ்க்கைக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். அளவில்லாமல் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இல்ல என்னோட சுச்சுவேஷன்லாம் இப்படி இருக்குது, என் சூழ்நிலையெல்லாம் இப்படி இருக்குது, நான் என்ன பண்றது, அதனாலதான் அந்த பாவத்தை நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லி உங்க சூழ்நிலையை மாத்திரம் சொல்லி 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 அந்த பாவத்தை நீங்க செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அதனால நம்மமும் நம்முடைய பிள்ளைகள் நம்முடைய குடும்பமும் அழிந்து போகுமே தவிர, சிலவங்க சொல்லுவாங்க, இதனால தாங்க இந்த பாவத்தை நான் செய்யறேன். இப்ப இந்த விதவை கூட சொல்லலாம், எங்க பார்த்தாலும் பஞ்சமா இருக்குங்க, அதனாலதாங்க நான் கர்த்தருக்கு கொடுக்கல, அது பானையில பத்திரமா வச்சு என் பிள்ளைக்கு கொடுத்தேன், இதுல என்னங்க தப்பு அப்படின்னு அந்த விதவை கேட்டிருக்கலாம். ஆனா அந்த விதவை அப்படி கேட்கல. உன் சூழ்நிலையை பார்க்காத, உன் சுற்றத்தாரை பார்க்காத, கர்த்தர் சொன்னார்னா உடனே அதுக்கு கீழ்ப்படிந்தீர்கள் என்றால் அளவில்லாத கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். மீண்டுமாய் சொல்லுகிறேன், மழை பெஞ்சுக்கிட்டு தான் இருக்கும், மழை இல்லாம தான் இருக்கும், சூழ்நிலை உனக்கு விரோதமா தான் இருக்கும். ஆனாலும் மழை பெய்யாத நாள் வந்தாலும் நீ எண்ணெயையும் மாவையும் வறுமையிலும் துன்பத்திலும் காக்காத கர்த்தருக்குள்ளதை கொடுப்பீர்கள் என்றால் கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவார். God bless you.